Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கரமாக வருத்தப்பட்டுட்டு எதுக்காக நீங்கள் இப்படி பேசுறீங்க, எப்பவும் போல தான் நான் கரெக்டாக இருக்கேன், என்ன குறைய கண்டுட்டீங்க நீங்கன்னு சொல்லிட்டு அபி பயங்கர கோவப்படுறாங்க. என்னை பேச வைக்காத, நான் பொறுமையாக இருக்கேன்றதுக்காக எல்லா விஷயத்துலையும் நீ இன்டர்ஃபியர் ஆகாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டெல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க நம்ம ராகவ் வந்து. உடனே அபி வந்து பயங்கர கோவமாக அங்கிருந்து கிளம்பி போறாங்க. வெளியே போயிட்டு ஹாலில் வந்து தூங்குறாங்க. திடீர்னு அபிக்கு பயங்கரமாக குளிர் எடுக்குது. ராகவ் வந்து தூக்கம் வராமல் புது இடம் என்ன தூக்கமே வரலன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பதறி போயிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம அபி குளிர்ல இருக்கிறத பார்த்ததும் ராகவ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அபிக்காக வந்து போர்வையெல்லாம் போத்தி விட்டு ரொம்பவே அன்பா பாத்துக்கிறாங்க. இது எல்லாமே அபியோட அப்பா பார்த்துட்டு நான் எனக்கு நம்பிக்கை இருக்கு, என் பொண்ணுக்கு ஏத்த புருஷனா தான் இவங்க கிடைச்சிருக்காங்க, அது எனக்கு ரொம்பவே சந்தோஷம்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷம் அதுல அங்கிருந்து போறாங்க. ராகவ் வந்து உன்னை நான் எப்படியெல்லாம் காதலிச்சேன்னு தெரியுமா, நீ தான் என்னோட லைஃப்னு சொல்லிட்டு எப்படியெல்லாம் இருந்த இந்த கல்யாணத்தை எப்படியாவது தடுத்து நிறுத்தி என்னுடைய காதலை உன்கிட்ட எக்ஸ்போஸ் பண்ணி நீ கண்டிப்பா கல்யாணம் பண்ணிக்கணும், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து புது லைஃபை வாழணும், இந்த மாதிரி எல்லாம் ட்ரீம்ல நான் இருந்தேன். ஆனா கடைசியில இப்படி ஒரு கீழ்த்தரமான ஒரு பொண்ணை நான் காதலிச்சேன்னு நினைக்கும் போது என்னுடைய மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாவும் வருத்தமாவும் இருக்கு. எதுக்காகடி நீ இப்படி ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணேன்னு சொல்லிட்டு ராகவ் அபிகிட்ட பயங்கரமா வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணி கதறி அழுதுட்டு இருக்காங்க. இந்த விஷயம் நம்ம அபிக்கு தெரிஞ்சா அபி மேல எந்த தப்பும் இல்லைன்றத ராகவுக்கு அபி எப்படி புரிய வைக்க போறாங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.